பி எம் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றன. அடுத்த தவணை தொகை எப்போது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பி எம் கிசான் இந்த திட்டம் துவங்கப்பட்டதிலிருந்து பதினஞ்சு தவணை தொகைகள் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளன. மத்திய அரசு பொதுமக்களுக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. அதில் ஒன்றுதான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த ஆறாயிரம் ரூபாயை மூன்று தவணைகளாக பிரித்து விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகின்றன. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் பத பதினஞ்சு தவணை தொகைகள் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பி எம் கிசான் திட்டத்தில் பதினாறாவது தவணை எப்போது வரும் என்று எதிர் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் பிப்ரவரி இறுதியில் பதினாறாவது தவணை தொகை செலுத்தப்படும் என்று தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பி எம் கிசான் திட்டத்தில் இந்த பதினாறாவது தவணை தொகை பெற வேண்டும் அப்படின்னா கேஒய்சி வந்து நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கணும். அதாவது வெப்சைட்டில் ஆன்லைனில் வந்து உங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து பதினாறாவது தவணை தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கேஒய்சி அப்டேட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதினாறாவது தவணை தொகை செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதி, இந்த மாதம் இருபதாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதினாறாவது தவணை தொகை செலுத்தப்படும் அப்படின்ற தகவல் வெளியே இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.